பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாசம் எல்லாருக்குள்ளும் இல்லையே என்று வேதம் சொல்லுது. அதை நம்ம கவனிக்கணும். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்றும் வசனம் சொல்லுகிறது. அதை நீங்க ஏற்றுக்கொள்ளணும். விசுவாசத்துல வராத யாவும் பாவம் என்றும் வேதம் சொல்லுகிறது. கவனிங்க, ரோமருக்கு எழுதின நிருபம் 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா அதுல கடைசி வரி இப்படி சொல்லுது, விசுவாசத்தினாலே வராத யாவும் பாவமே. எப்ப சொல்லப்பட்டது, ஏன் சொல்லப்பட்டதுன்னா, ஒருவன் சமுசியப்படுகிறவனாய் புசித்தால் அவன் விசுவாசம் இல்லாமல் புசிக்கிறபடியினால் ஆக்குனைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். அதாவது கர்த்தருடைய பந்தியை குறித்து சொல்லியிருக்கு. ராப்போஜனம் அதை எப்படி எடுக்கணும்? விசுவாசத்தோடு போய் எடுக்கணும், பரிசுத்தத்தோடு போய் என்ன பண்ணணும்? கர்த்தருடைய பந்தியில சேரணும். இப்போ இந்த கர்த்தருடைய பந்தியை குறித்து கவனிச்சு பாருங்க. சிலர் சொல்லுவாங்க, நான் இன்னைக்கு கர்த்தருடைய பந்திக்கு வரல, ஏன்? என் மனசு சரியில்லை, அதனால நான் இன்னைக்கு கர்த்தருடைய பந்திக்கு வரலமா. அவங்கள விட்டுறணும், கட்டாயப்படுத்தக்கூடாது. ஆனா சிலர் என்ன சொல்லுவாங்க, ஏ அப்படிலாம் இருக்கக்கூடாதுப்பா, கர்த்தருடைய பந்திக்கு வரணும்ப்பா, உன் மனசு சரியில்லைன்னு வா வா ஜோமனிட்டு எடு, கர்த்தர் பார்த்து விடாருமாங்க. இப்போ இவனை பிரியப்படுத்துறதுக்காக அவன் ஆலோசனைக்கு செவி கொடுத்து கர்த்தருடைய பந்தியை சேர வேண்டாம்னு நினைச்சிருக்க என்ன பண்ணுவான்னா, கர்த்தருடைய பந்தியில பங்கெடுத்துருவான். பங்கெடுத்த பிறகு அவன் மனசாட்சி போட்டு அவனை கொல்லும். நீ தான் சரியில்லைல்ல, இன்னைக்கு ஜெபிக்கலல்ல, ஏதோ ஒரு தப்பு செஞ்சுட்டால, நம்ம செஞ்ச தப்பா அவன்கிட்ட சொல்லியிருக்க மாட்டோம், அதனால நம்ம மனசு சஞ்சலப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ எடுத்துட்டு வந்த பிறகு மறுபடியும் சஞ்சலமா இருக்கும். நல்லா கவனிங்க, விசுவாசத்தினால் வராத யாவும் பாவம். உங்களுக்கு விசுவாசம் இருந்தா கர்த்தருடைய பந்திக்கு வாங்க. நேற்று ராத்திரி கணவன் மனைவி சண்டை போட்டிருக்கீங்க, உங்க மனசாட்சி நாளைக்கு திருவிருந்து பங்கெடுக்காதுன்னு சொல்லுது, எடுக்காதீங்க. இல்லை எங்க பாஸ்டர் சொன்னாரு, பாஸ்டர்மா சொன்னாங்க, அது உனக்கு தேவையில்லை, யாரு சொல்லட்டு. உன் மனசாட்சி சஞ்சலத்தோடு நீ கர்த்தருடைய பந்திக்கு போகக்கூடாது. விசுவாசத்தினால வராத யாவும் பாவம்னு வசனம் சொல்லு. சிலர் பாருங்க, கர்த்தருடைய பந்தியில போய் திராட்சை ரசம் இன்னும் கூட கொஞ்சம் குடிக்க தரமாட்டேங்கானு எதிர்பார்ப்பாங்க. அது சோறு இல்லப்பா, நல்ல வேளை ஒரு சின்ன அப்பத்தை கொடுக்காங்க. இதே இது புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து காலத்துல கொடுத்த மாதிரி முழு பிரெட்டை கொடுத்தாங்கன்னு வைங்களேன், நம்ம ஆட்கள் நல்லா பிச்சு சிக்கன்ல வச்சு தொட்டு சாப்பிட்றோம். சஞ்சலமா புசிக்க கூடாதுங்க. ஆமா, ஏதோ வயிற்றுக்கு திருப்தியா புசிக்கிற காரியம் இல்லை, அது கர்த்தருடைய பந்தி.
அப்ப இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தரை பின்பற்றுகிற தேவ பிள்ளைகள் ஒரு காரியத்தை உங்க மைண்ட்ல வச்சுக்கிடணும். என்னன்னா, இன்னைக்கு ஜெபிக்கணும்னு தோணிச்சா ஜெபிக்கணும். சிலர் பாருங்க, இன்னைக்கு உபவாசம் பண்ணி ஜெபிக்கணும்னு திட்டம் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஃப்ரெண்டு யாராவது வந்து சொல்லுவாங்க, வாரியா இன்னைக்கு அங்க ஒரு ஊழியக்கார் வந்திருக்காரு, அந்த ஜெப கூட்டத்துக்கு நம்ம போவோம், போயிட்டு வரோம். அவங்க சொல்லுவாங்க, நான் கொஞ்சம் தனிச்சிருந்து உபவாசிக்கணும்னு ஆசைப்படுறேனே. ஏப்பா அது நீ பரவிரு, நீ வா இன்னைக்கு கூட்டத்துக்குமாங்க. ஸோ இவன் தனித்திருந்து உபவாசிக்கணுங்கிற வாஞ்சையை விட்டுட்டு அவனை கட்டாயப்படுத்துறவனை பிரியப்படுத்துறதுக்கு அங்க போயிடுவான். அங்க கூட்டத்துக்கு போனாலும் இவனுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கு. தயவு செய்து சொல்றேன், அடுத்தவங்க ஆலோசனை கேட்டு நடக்காதீங்க. உங்களுக்கு உபவாசித்து ஜெபிக்கணும்னா ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னைக்கு கூட்டத்துக்கு போக வேண்டாம் தோணுச்சுன்னா வீட்டிலே இருங்க. விசுவாசத்தினால் வராத யாவும் பாவம். விசுவாசத்துல வந்துச்சுன்னா அது ஆசீர்வாதம். நம்ம ஜெபிப்போமா? கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகளுக்கு ஒரு சிறு சத்தியத்தை சொல்லியிருக்கிறேன். இந்த சத்தியம் அவர்களுடைய மனக்கண்களை திறக்கட்டும், இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும், உங்க நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். ஆண்டவரே, ஒவ்வொருவரும் மற்றவருக்கு பக்தி விருத்திக்கு ஏதுவானபடி நடக்க உதவிச்சு, ஒருவருடைய விசுவாசத்தை குலைத்து ஒருவருடைய ஆண்டவரே அவிசுவாசத்துக்கு மற்றவர்கள் காரணமாக இராதபடி காத்துக்கொள். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.